புஷ்பாஞ்சலி நாட்டிய கலாலயா நடனப்பள்ளியின் இருபதாம் ஆண்டு விழா கொண்டாட்டம். சீரியல் நடிகை ஹரிப்பிரியா பங்கேற்றார். சேலம் அம்மாப்பேட்டை மிலிட்டரி ரோடு ரவுண்டானா அருகில் உள்ள வைசியா திருமண மகாலில் புஷ்பாஞ்சலி நாட்டிய கலாலயா நடனப்பள்ளியின் இருபதாம் ஆண்டு விழா மே ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு எதிர்நீச்சல் சீரியல் நடிகை ஹரிப்பிரியா, சேலம் அபிநயா நாட்டிய கலாலயா நாட்டிய குறிஞ்சி கலையரசி லதா மாணிக்கம், முன்னாள் மேயர் ரேகா பிரியதர்ஷினி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆசிரியர் ஜெய், த தனியார் பள்ளி சேர்மன் சுப்பையா, ஸ்ரீ கோகுலம் இசை பள்ளி கலாவதி பாஸ்கர், சின்மயா வித்யாலயா உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் இந்துமதி, ஓம் ஆறுபடையப்பா முருகன் நண்பர்கள் குழு தலைவர் ஆர் செந்தில்நாதன், ஈசன் எழில் பர்னிச்சர் உரிமையாளர் ஈசன் எழில் மெழியன், லட்சுமி டெக்ஸ் குமார் மற்றும் சந்தோஷ், கதிரேசன், திலகவதி, மகேந்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஐந்து வயது முதல் இருபது வயது வரை உள்ள பெரியவர்கள் வரை நூற்றி பதினோரு மாணவிகள் கலந்து கொண்டு தங்களின் நாட்டிய திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புஷ்பாஞ்சலி நாட்டிய கலாலயா நடனப்பள்ளியின் ஆசிரியர்கள் சேலம் சகோதரிகள் நடன கலைமணி தனலட்சுமி, திருத்திய சூடாமணி ரேகா குமார், தாயார் விமலா ஆகியோர் செய்திருந்தனர். ஓம் ஆறுபடையப்பா முருகன் நண்பர்கள் குழு தலைவரும் குமரகிரி கோயில் முன்னாள் அறங்காவலருமான ஆர் செந்தில்நாதன், துணைத் தலைவர் ஹரிபுத்திரன், செயலாளர் மாசிலாமணி, துணைச் செயலாளர்கள் பெருமாள், ஞானசேகரன், கோபால் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்பு விருந்தினர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி அவர்களை வாழ்த்தினார்கள். இந்த விழாவில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.